Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாய் சத்சரிதம் அத்தியாயம் 39 50. பாபா சேவை என்றால் என்ன என்றது நம்மளுக்கு உணர்த்துகிறார். மற்றும் பாபாவுடைய மந்திர் எப்படி கட்டப்பட்டது இன்னைக்கு நம்ம பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
சேவை செய்யறதுனா பாபா என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னாக்கா, சேவை என்பது என்ன அப்படின்னாக்கா, ஒரு மனிதன் வந்து மனதாலையும் உடம்பாலையும் குருவுக்கு முழு அர்ப்பணிப்பாக கொடுத்து செய்யணும். நான் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வேலை செய்யக்கூடாது, முழு அர்ப்பணிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து கீதையில் சொன்ன ஸ்லோகம், அத்தியாயத்தில் சொன்ன ஞானம்ன்றதுக்கான அறிவுன்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம ஒளியை பற்றி உள்ளுக்குள்ளேருந்து பேசுகிறோமே தவிர அதுக்காக நம்ம வந்து தன்னடக்கமாகவே இல்லை. நம்ம வந்து நான் தான் கடவுள், நான் தான் நிஜமான் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் அதுக்கு பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஒரு ஜீவன், நான் உடம்பே ஆத்மா, அதாவது கடவுள் உலகம், அதாவது நம்ம வந்து நாமளே கடவுள்னு சொல்லக்கூடாது, நாம் ஆத்மா அப்படின்னு நம்ம புரிதல் வரும்போது அதுவாக கடவுளாக கணக்கு வரும்னு சொல்கிறார் பாபா. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நாங்கள் அவர்கிட்ட பணிவடையோட உடலாலையும் உடம்பாலையும் நம்ம கனெக்டில் இருக்கணும். குரு கிட்ட நம்ம இந்த மாதிரி இருக்கும் போது தான் நம்மளால் மோட்ச பாதையை அடைய முடியும்னு சொல்லி, இதே தான் இந்த பரமாத்மா அந்த கிருஷ்ணருக்கு யார் சீடனாக இப்படி இருக்கிறாங்களோ அவங்க வாசுதேவனுக்காகவும் கண்டிப்பாக அவங்களால தான் ஒரு நல்ல சீடனாக இருக்க முடியும்னு சொல்லி இந்த பாபா இந்த விஷயத்தை முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் சமாதி மந்திர் எப்படி கட்டினாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
சமாதி மந்திர் எப்படி கட்டினாங்க பார்த்தீங்கன்னாக்கா, பாபா வந்து ஒரு இந்த மாதிரி கட்டணுன்ற ஒரு ஆசையப்பட்டார். ஸோ எப்படிலாம் அது நடந்தது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாக்பூர்லேருந்து சேர்ந்தவர், ஒரு புகழ்பெற்ற ஒரு கோடீஸ்வர் ஸ்ரீமான் பாபு சகேப் அப்படி பூட்டி தனது குடும்பத்தோட ஷீரடிக்கு வந்தார். வந்தப்போ அவர் என்ன நினச்சாருன்னா, ஷீரடியில் ஒரு மண்ணில் அவரோட ப்ராப்பர்ட்டி இருந்தது, அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒன்று கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சில நாட்கள் பிறகு தீஷித் வாதாவில், அதாவது அந்த ஊர்லேருந்து அந்த கோடீஸ்வரர் வந்தவர் தங்குறாரு, தூங்குறாரு. அவர் ஒரு கனவு காண்றாரு. அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா ஷாமாவும் ஒரு கனவு கண்டார். அப்போ பாபா என்ன சொல்கிறாருன்னா கனவில, இப்போ வந்து கோயில் பக்கத்தில் வாதாவை கட்டுங்க, ஒரு இடத்த கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மசூதி, அதாவது மந்திர் மாரி ஒரு கோவில் கட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே சரி அப்போ என்ன பண்ணுறாருன்னா ஷாமா எழுந்து அழுகுறாரு. அப்படியே தார தாரையாக கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றுது. அப்போ வந்து உடனே தீக்ஷித் வந்து கேட்குறாரு, ஏன் ஷாமா ஏன் அழுவுறீங்க? பாபா சாஹேப் கேட்குறாரு தீக்ஷித்து. இந்த மாதிரி எனக்கு பாபா கனவுல வந்தார், அதை பார்த்து மந்திர் கட்ட சொல்கிறாரு, ஒரு கோவில் கட்ட சொல்கிறாரு, அதை பார்த்து எனக்கு ஆனந்த பன்னீராக வர ஆரம்பிச்சிடுது அப்படின்னாரு. உடனே அதுக்கப்புறம் பாபு சாஹேப் தான் நினைக்கிறார்ல, ஆல்ரெடி இங்கே ஒரு ஏதோ ஒன்று கட்டணும்னு சொல்லிட்டு, அப்போ இப்போ வந்து என் கனவுலையும் அதே தான் பாபா வந்தாருன்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஃப்ளாட்டை வந்து கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்புறமேட்டா பாபா கிட்ட போய் கேட்குறாங்க, ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பிளான்லாம் போடுறாங்க, எந்த மாதிரி பண்ணலாம் போகலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஜோசியர்லாம் வச்சு எப்படி பண்ணலான்ட்டு பண்ணுறாங்க. பண்ணி ரெடி பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஒன்று சொல்கிறாங்க, அங்கே ஒரு சிலையை வைக்கணும், பாபா கிட்ட உத்தரவு கேட்குறாங்க. மாதிரி கண்ணன் வந்து குழல், அதாவது அந்த பாட்டு பாடுற மாதிரி வைக்கலாமா பாபாட்ட கேட்கும்போது பாபா உடனே சம்மதிக்கிறாரு, ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து சுமூகமாக போயிட்டு பாபா வந்து லெண்டிக்கும் அதுக்கும் போயிட்டு வரும்போது அந்த பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறாரு அந்த மந்திர் கட்டுறது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஷாமா சொல்கிறாரு, இது ஒரு மங்களமான நேரம், இப்பயே நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாபா ஒரு தேங்காய் உடச்சி ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் உடனே என்ன ஆகுது அப்படின்னாக்கா 1,00,000, அதாவது அந்த சிலையை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே பாபா வந்து இயற்கை மரணம் எய்தறதுக்கான எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்குது. அவருக்கு வந்து உடம்பு சரியாமல் போகுது. அப்போ பாபு சாஹிப் நினைக்கிறாரு, மனசுக்கு அவருக்கு கஷ்டமா இருக்கு, ஐயோ மந்திருக்குள்ள பாபா வராமலே அவருக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது அந்த சிலை வர்றதுக்குள்ளே அப்படின்னு நினைக்கிறாரு. மனசு போட்டு 1,00,000 செலவு பண்ணி அந்த சிலையை இறக்குறாங்க, அந்த இடத்தெல்லாம் ரெடி பண்றாங்க. அப்போ உடனே பாபா என்ன சொல்றாரு, நீங்க வந்து என்னை வந்து அந்த மந்திரில போய் உட்கார வைங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால என்னை மந்திரிலே நான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. அப்பதான் எல்லாருக்கும் ஒரு நிம்மதி ஒரு இது கிடைக்குது. ஸோ அப்போ வந்து அந்த மந்திரில போய் பாபாவை உட்கார வைக்கிறாங்க. ஸோ உட்கார வச்சதுக்கப்புறம் ஒரு மனசு சந்தோஷமாயிடுது. பாபா அதுக்கப்புறம் எப்படி இயற்கை ஏதினார், எந்த மாதிரி பண்ணார் அப்படின்ற அடுத்த அடுத்த அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். ஸோ எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.